இருக்கிறோம். எனக்கு இன்னைக்கு போன் பண்ணா உடனே எடுக்கிறாரு ஜி கே மணி ஒரு பிரச்சனைன்னு சொன்னா. இப்ப நாங்க சின்னையா கிட்ட பல வாட்டி போன் பண்ணி நான் அப்புறம் போனே எடுக்கிறது இல்லையே. ஒரு தலைவன் இருக்கும்போது ஒரு போன் பண்ணி எடுத்தாதானே என் கஷ்டத்தை சொல்ல முடியும். ஒரு பிரச்சனை, ஒரு போலீஸ் பிரச்சனை, ஒரு லோக்கல் பிரச்சனை யார்கிட்ட நாங்க சொல்லுவது? இதை பல வருஷம் நாங்க ஏங்கிட்டோம். சின்ன ஐயா கிட்ட மூணாண்டு காலம் ஏங்கி பார்த்துட்டோம். என்கிட்ட என்கிட்டே போன் போன் எடுத்து அவர்கிட்ட பேசாத போது இன்னும் மற்ற தொண்டர்கிட்ட யாருக்கிட்ட பேசுறது இல்லை. அப்ப எனக்கு ஒரு கஷ்டம், யாருக்கிட்ட நான் அழுது என் கஷ்டத்தை சொல்லுவது, இந்த இயக்கத்துக்காக உழைத்தது, உழைத்து எனக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற போது, ஒரு எதிரினால ஒரு துன்பம் நான் என்ன படும்போது நான் யாருக்கிட்ட என் கஷ்டத்தை சொல்வது, யாருக்கிட்ட சொல்வது? எனக்கு இன்னும் ஒரு தலைவன் இருக்கிறான், தலைவன் கிட்ட தானே சொல்லணும். அந்த தலைவன் போனே எடுக்கலைன்னா நான் எப்படி என் கஷ்டத்தை சொல்லி என் கஷ்டத்தை போக்குவது? அவரு எனக்கு எப்படி அவர் நிவாரணம் கொடுப்பது?
சௌமியா அன்புமணி தோல்வி காரணமே ஜி கே மணி தான்.
சமீப
அவரு தான் வந்து தோற்க
இப்போ பொதுக்குழுல கூட பொதுக்குழு நடந்துச்சு இவங்க தலைமையில, சின்னையா தலைமையில. அதுக்கு அவருக்கு வந்து ஒரு சேர் கூட போட்டாங்க போறதுக்காக அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வந்து இவரு கூட இருக்கிறவரெல்லாம் ஒரு
தான் சின்னையா சொல்ற வார்த்தை ஒவ்வொன்றும் மூத்தவர்கள் வந்து மன வலி புண்படுத்துற அளவுக்கு பேசுகிறார். அவரு அந்த அந்த பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அட்மிட்ல இருந்தார். அப்போ வந்து ஒரு மாதிரி அவர் ஒரு கேவலப்படுத்தி பேசுறாரு, கூட்டு பிரார்த்தனை எதோ சொல்றாரு. இப்போ இவரு போய் ஆஸ்பத்திரியில் அவரை போய் பார்த்துட்டு வந்தா இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அதுதான் அண்ணனுக்கு வந்து அண்ணனை நேசிக்கிறது அதுதான் நாங்கள். பட் அவர் அது செய்யல, இது சொல்லாம அதை செஞ்சிருக்கணும்.
இந்த தேர்தலில் வரப்போற தேர்தலில் ஒன்றுபட்ட சக்தியா பாமக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த அந்த தேர்தல் அங்கீகாரம்ங்கிறதெல்லாம் அடைய முடியும்.
இல்லை, பாமக வந்து இப்போதைக்கு நல்லா இருக்கு, இப்போதைக்கு போட்டியில் வேலை நடக்குது, அது ஒரு வகையில் நான் வரவேற்கிறேன். இப்போ சின்னையா பக்கம் இருக்கிறவங்களும் வேலை செய்யறாங்க, ஐயா பக்கம் இருக்கிறவங்களும் அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு வளர்ச்சி தான். வளர்ச்சியில தான் நாங்கள் வளர்ச்சி நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் மக்கள் மத்தியில பிரிந்து இருக்கிறாங்கன்ற ஒரு அவப்பெயர் எங்க இயக்கத்துக்கு இருக்குது. அதை கூடி சீக்கிரம் வந்து மருத்துவரையை சரிப்படுத்திடுவார்.
நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை.
அன்புமணி தலைவரா ஒரு வருஷம் நீட்டிச்சிருக்கிறாங்க. அந்த பொதுக்குழுலாம் செல்லுங்களா?
அந்த பொதுக்குழு வந்து செல்வது வந்து செல்லாது. இப்போ உங்களுக்கு அடுத்து எங்க பொதுக்குழு வந்து பதினேழாம் தேதி நடக்குது. பதினேழாம் தேதியில எல்லா விதிகளை பற்றியும் எல்லா சட்டத்திட்டத்தை பற்றியும் எல்லாமே நாங்கள் விரிவாக கொடுக்கோம். எங்களுக்கு சாதகமாக தான், ஐயாவுக்கு சாதகம் தான், சாதகமாக தான் இருக்குது.
தேர்தல் ஆணையம் எல்லாமே அட்ரஸ் அன்புமணி கொடுத்த அட்ரஸ்ல தான் இப்போ பாமக அலுவலகமே இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம்.
அதே இது இதுக்கு முன்கூட்டியே கொடுத்தது. இப்ப ஐயா கொடுத்திருக்கிறார். தைலாபுரம் தோட்டம் தான் எங்களுக்கு தலைமை அலுவலகம்னு இப்ப கொடுத்திருக்கிறார். அது அடுத்தது வந்து தலைமை அலுவலகம் தைலாபுரம் தோட்டம் தான்.
மாவட்டம் ஃபுல்லா நீங்க கேட்பாங்க, அன்புமணி வந்தா போக மாட்டாங்க.
இந்த மாவட்டத்துல அவர் சொல்லியும் கேட்பாங்க.